நீலகிரி, கோவை, திண்டுக்கல் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. பதவி மோகத்தில் மாநில உரிமைகளை அடமானம் வைத்து தமிழ்நாட்டை பாழாக்கியவர் எடப்பாடி பழனிசாமி என முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனம். அதிமுக பாஜக கூட்டணியை கண்டு முதலமைச்சர் ஸ்டாலின் பீதியின் உச்சத்தில் உள்ளதாக எடப்பாடி பழனிசாமி பதிலடி. பிரதமர் மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தொடர்வதாக டிடிவி தினகரன் திட்டவட்டம். அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட தகாவூர் ராணாவிடம் கமுக்க இடத்தில் வைத்து தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் தீவிர விசாரணை. தங்கம் விலை எழுபதாயிரத்தை கடந்து புதிய உச்சம். நான்கு நாட்களில் நான்காயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய் அதிகரித்துள்ளதால் பொதுமக்கள் அதிர்ச்சி. அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்தியா வருகை. வரி விதிப்பு தொடர்பாக பேச்சுவார்த்தையை நடத்தப்பட வாய்ப்பு. கோடை வெயில் சுட்டெரிப்பதால் மேட்டூர் சுற்றுவட்டார பகுதிகளில் குளிர்ச்சி தரக்கூடிய நுங்கு, தர்பூசணி ஆகியவற்றின் விற்பனை அமோகம். தமிழக பாஜக தலைவராக தேர்வாகிறார் நயினார் நாகேந்திரன். இன்னும் சற்று நேரத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. சென்னை அணியில் இளம் வீரர்களுக்கு விரைவில் வாய்ப்பு வழங்கப்படும் என மட்டை வீச்சு பயிற்சியாளர் மைக்கேல் ஹசி விளக்கம்.